வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ASTRO POORNA, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவா இரண்டு கிரகங்களின் சேர்க்கையின் விளைவாக மேஷ ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு 21 நாட்கள் நிலையாக இருக்குது. அது வந்து நமக்கு 25 நாட்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த 21 நாட்கள்ல இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் ஏற்கனவே புதன் பகவான் ஜூலை மாதம் 20ஆம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி இந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் முக்கியமான இரண்டு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்லயே இந்த இரண்டு கிரகங்கள் தான் முக்கியமான கிரகங்கள். ஏன்னா பண வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள், வேலை வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள், டெய்லி வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் இந்த இரண்டு கிரகங்கள் தான். இந்த இரண்டு கிரகங்கள் மாத நகர்வை நகராவிட்டால் நமக்கு உண்டான வருமானமோ நமக்கு உண்டான மதிப்போ எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். புதன் பகவான் ஜூலை மாதம் 20ஆம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கிறார் ஜூலை மாதம். அவர் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடமான அந்த சுகஸ்தானத்திலிருந்து அந்த சுக்கிரன் பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசி அன்பர்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், அன்றாட வருமானத்தை பெருக்கக்கூடியவர் தான் சொல்லணும் இந்த சுக்கிரன் பகவான். இந்த சுக்கிரனும் புதனும் சேரும் போது இந்த இடத்துல நமக்கு எந்த மாதிரியான கிரக விளைவுகள் ஏற்பட போகுது? இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, கலத்திரஸ்தானத்திற்குரியவரும் கூட அந்த சுக்கிரன் பகவான். புதன் பகவான் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டானவர், முயற்சி ஸ்தான அதிபதி, ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அந்த புதன் பகவான். புதன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்கள்ல தெய்வ வழிபாடுல லக்ஷ்மி நாராயணன்னு சொல்லணும். சுக்கிரன் சொல்லவே வேண்டாம், மகாலட்சுமி. அந்த இதுல அந்த லக்ஷ்மியும் நாராயணனும் சேர்கின்ற ஒரு இடம்தான் அந்த சிம்ம ராசியில இந்த 21 நாட்கள் மிக அருமையான பலன்களை இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 21 நாட்கள் கிடைக்க போகுது. மிக அருமையான பலன்கள் சொல்லிட்டோம். எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க இது நாள் வரைக்கும் எடுத்த முயற்சிகள்ல சில சில தோல்விகள் தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அந்த புதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஒரு 6 மாத காலமாக நல்ல நல்ல முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. அதுவும் வேலை சம்பந்தமான முன்னேற்றங்கள் சில பேருக்கு நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் இன்னும் உங்களுக்கு ஒரு தேவைகள் பூர்த்தி செய்யாத நிலைமையில இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்க இருந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் வேலைக்கு போகாம இருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு 2 மாத காலமாக ஒரு ஜூன் மாதத்துல இருந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுடைய அங்க இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்பாக்சனா இல்ல. என்னமோ நம்ம ஒரு புது இடத்துக்கு வந்து நம்ம ஏதோ தேவையில்லாத ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு அந்த சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் இடர்பாடுகளா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு அந்த வருமானம் வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த சுக்கிரன் பகவான் பாத்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. தனஸ்தானாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வர்றதுனால இது நாள் வரைக்கும் ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. இந்த மே மாதத்துல இருந்து வீட்டிற்காக எல்லா ஒரு ஆயத்தங்களும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு திட்டமிட்டபடி நடந்துட்டு இருக்குது. ஆனால் 15 நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திட்டமிடுதல் எல்லாமே ஒரு தோல்வியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எங்கேயோ போய் புக் பண்ண போயிருக்கிறீங்க, அங்க ஏதோ ஒரு நம்மளால ஏமாற்றப்பட்டுட்டோம் நம்ம அப்படின்ற ஒரு சூழ்நிலை தெரியவுமே பாத்தீங்கன்னா நீங்க உஷாரா இருப்பீங்க. இப்போ அது எல்லாமே விலகக்கூடிய நேரம், உங்களுக்கு வர வேண்டிய அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 21 நாட்கள் இருக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் நீங்க செய்கின்ற அந்த தெய்வ வழிபாடாகப்பட்டது உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து உறுதுணையாக இருந்து எப்படி உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி அந்த தெய்வ பலம் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாட்கள் எல்லாமே 21 நாட்கள் மிக அருமையான நாட்கள். நீங்க செய்கின்ற தொழில்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போது, வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், ராகுவோட பிடியில இருந்ததுனால சில பேருக்கு 1.5 வருஷமாக எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்ல, தொழில்ல ஒரு நஷ்டம், கடன், இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய வீழ்ச்சிகள் எல்லாம் சந்தித்த இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து, அதுவும் இந்த 21 நாட்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை அந்த புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருக்கிறார். அடுத்து அந்த புதனாகப்பட்டவர் திரும்ப வக்ரகதியை அடைந்து அந்த கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கும்போது இந்த புதன் சுக்கிரன் சேர்கின்ற அந்த 21 நாட்கள் மட்டுமே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிக அதிகமான வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரங்களாக இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்களா, லாட்ரி யோகங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக கூட இருக்குது. இந்த அதாவது திடீர் பண வரவு, லாட்ரின்னு சொன்னோன்னே எல்லாருமே கேட்பீங்க, மேடம் லாட்ரி அது அதிர்ஷ்டம் எங்களுக்கு வருமா அப்படின்னு. அந்த லாட்ரின்றது பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த தசாபுத்தியும் அந்த கால சூழ்நிலைகளும் நேரமும் பொருந்தி இருந்தால் மட்டும்தான் அந்த லாட்ரி யோகம் ஏற்படும். இல்லாட்டி எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா திடீர் பணவரவுகள் இருக்கும். நீங்க ஏற்கனவே யார்கிட்டயாவது கொடுத்து வச்சிருப்பீங்க, உறவினர் சொல்லிட்டு ஒரு நண்பர்கள் சொல்லிட்டு கொடுத்து வச்சிருப்பீங்க. இப்போ அது வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த அந்த பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 21 நாட்கள் இருக்க போகுது. இந்த 21 நாட்கள்ல மேஷ ராசி அன்பர்கள் குடும்பத்துல பாத்தீங்கன்னா மிக மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ஆடி மாதம் இருக்கிறதுனால எல்லாருமே அந்த வீடு கிரக பிரவேசம் பண்றது அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒத்தி வச்சிருப்பீங்க. ஆனா வீட்டுல கிரக பிரவேசம் செய்யறதுக்கு உண்டான ஒரு கால சூழ்நிலைகள் உங்க இடத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு குடும்பம் சம்பந்தமான ஒரு விறுவிறுப்பான ஒரு செயல்பாடுகள் நடப்பதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த 21 நாட்கள்ல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும், நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் இல்ல, நம்ம கடந்த காலத்துல சொல்ற அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக, எல்லோரும் செய்கின்ற அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்குது. ஏன்னா அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா களத்திர ஸ்தானாதிபதி, அந்த களத்திர ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நாட்களாக இந்த 21 நாட்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் வெளியூர்ல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோட இருக்கணும். அதாவது புதன் வந்து வக்ரகதி அடைகிறாரு. வக்ரகதி அடையும் போது நீங்க செய்கின்ற வேலையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த தவறுகளை ரொம்ப ஒரு கான்சென்ட்ரேஷனோட ஒரு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இதுல உங்களுக்கு ஒரு உயர் பதவிகள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்கு. அதுல நீங்க ரொம்ப கான்சென்ட்ரேஷனா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. ஆனா புதன் வக்ரகதி அடைவதனால உங்களுடைய திறமை வெளியில வருவதற்கு கொஞ்சம் இடர்பாடுகள் அதிகமாக இருக்கும். அது ஒரு டெம்பரவரி தான், ரொம்ப காலத்துக்கு கிடையாது. இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை வெளியூர்ல இருக்கக்கூடிய, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் முழுமையாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பதவி உயர்வு, வருமானம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் மேஷராசி அன்பர்கள், மேடம் நாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனாலும் நாங்க தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கிறீங்க. அதற்குண்டான காலகட்டங்கள் வரணும்னு நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணிருக்கிறேன். அதனால இந்த சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு சரியான சந்தர்ப்பம். ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. அடுத்து அந்த முயற்சி ஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அடுத்து அந்த சூரியனோட வேற இந்த கிரகங்கள் சேரும் போது அந்த கிரக சேர்க்கையின் மூலமாக அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த மூன்று கிரக சேர்க்கைகளும் விளவதுனால இந்த மேஷ ராசி அன்பர்கள் தொழில் செய்வதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல, உள்ளூர்ல இருக்கிறவங்க நீங்க ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் அதுல கண்ட்ரோல்டா நீங்க இருந்தீங்கன்னா, பணம் காசு செலவு பண்ணாம இருந்தீங்கன்னா, ஏன்னா அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா அந்த மகன் நட்சத்திரம், பூரம் அந்த மாதிரியான நட்சத்திரத்தை கடக்கும் போது பணத்துல ஒரு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சிக்கல்கள்னு சொன்னா எதிர்பார்த்த நேரத்துல உங்களுக்கு பண வரவுகள் கொஞ்சம் வர்றதுக்கு தடையா இருக்கும். ஆனாலும் இந்த 21 நாட்கள்ல விறுவிறுப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் வருகின்ற இந்த 21 நாட்கள் கிரக சேர்க்கையில நீங்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த காலகட்டத்துல சங்கரங்கோவில் கோமதி அம்மனை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. சங்கரங்கோவில் கோமதி அம்மனை எந்த அளவுக்கு மனசார பிரார்த்தனை செய்றீங்களோ அந்த அளவுக்கு முடிஞ்சா ஒரு நாளைக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கதான் அந்த நாகர் கூட உண்டான அந்த புற்று மண்ணு இருக்கு. அங்க அந்த நாகதோஷம் நீக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்தலம் சங்கரங்கோவில் கோமதி அம்மன். அதனால இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொதுவாக நாகதோஷம் அதிகமாக இருக்கும். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல இந்த ஆடி மாதமாகவும் இருக்கு, அதனால ஆடி தபசு வேற வருது. அதனால சங்கரங்கோவில் கோமதி அம்மனை மனதார ஒரு பிரார்த்தனை செய்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. வந்து கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லியிருக்கிறோம். 21 நாட்களுக்கு 2 கிரக சேர்க்கைகள் சேரும் போது என்ன மாதிரியான பலன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க மேஷராசி அன்பர்களா இருந்தா உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாலும் சரி, அடுத்து உங்களுக்கு ஜாதகம் இல்ல, பிறந்த கால ஜாதகம் தொலைஞ்சு போச்சு, எங்களுடைய குழந்தைகளுக்கு எண் கணிதப்படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.